Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வணக்கம். உலக தமிழர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியில் தொடர்ந்து உரையாடி வருகிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை பின்தொடருங்கள். வள்ளுவம் வலைக்காட்சி தமிழர்களின் பிரச்சனையை, பொதுமக்களின் பிரச்சனையை வித்தியாசமாக மாறுபட்ட கோணத்தில் அணுகி உங்களுக்கு வழங்கி வருகிறார்கள். வள்ளுவன் தொலைக்காட்சியை தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருந்தது.
சார், இன்னைக்கு பாராளுமன்றத்திற்கு கூடுறதுக்கு முன்னாடி ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை பற்றின ஆலோசனை கூட்டம் நடந்ததாக சொல்றாங்க. ஒருவேளை ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ன்றது இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் மசோதாவாக நிறைவேற்றப்பட்டால் யாருக்கு லாபமாக இருக்கும் என்ற ஒரு கேள்வி எழுது. எப்படி பார்க்குறீங்க?
ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வரும்போது அது modi க்கு லாபமாக இருக்குங்கிறது தான் பார்வை, பாஜகவுக்கு லாபமாக இருக்குங்கிறது தான் அதோட பார்வை.
ஓகே
அதில் சில இடங்களில் பாஜகவுக்கு லாபம் இருக்கும், சில இடங்களில் அதில் காங்கிரஸுக்கும் சில ஒரு இடங்களில் லாபங்கள் வருது.
ஓகே
அதை குறி வச்சுக்கிட்டு அதை எப்படி நிறைவேற்றுறது, எந்த ஆண்டில் நிறைவேற்றுறதுங்கிறது வந்து ஒரு பிரச்சனையாக கேள்விக்குறியாக இருக்குது.
ம்
முன்னாடி எடப்பாடி ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுமே வரணுன்னாரு, இருபத்தி நாலுலேயே வரணும்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம்
என்ன பேராசை எடப்பாடி பழனிசாமிக்கு. அது ஒரு தேர்தல் அடிக்கடி நடக்கிறது வரையும். இந்த இதில் ஒரு முன்னாள் ஜனாதிபதி தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு நடக்குது.
ம்
பலதரப்பட்ட கருத்துக்கள் நாட்டின் நலன் கருதி சொல்லப்படுது. So one nation one election, இது இந்தியா ஒற்றுமை நாடு, நாட்டின் இறையாண்மை, நாட்டில் பிளவுவாத சக்திகளை முறியடிக்கணுங்கிற அடிப்படையில் அது வருது. அது மாநில கட்சிகள் வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ஸ்க்கு எதிராக இருக்காங்க. ஸோ அது எப்படி வருது, என்ன வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். modi க்கு முயற்சி modi க்கும் பாஜகவுக்கும் லாபம் அளிக்கக்கூடியது.
ஓகே சார், குறிப்பாக தமிழ்நாட்டில் அது திமுகவுக்கு ஒரு பெரிய நல்லதாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்பப்படுது. எப்படி சார் பார்க்குறீங்க? தமிழ்நாட்டில் யாருக்கு லாபமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்றைக்கு வரப்போகுது one election one nation one election?
ம்
இப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்காக அது திமுக கவர்மெண்ட்டை இருபத்தொம்போது வரை கண்டினியூ பண்ணிடுவாங்கிறியோ நீ?
இல்லை, இன்னுமே திமுக கவர்மெண்ட்டை இருபத்தி நாலுலேயே கட் பண்ணிடணும்னு பேராசையில் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி.
ஓகே.
அப்புறம் அவர் bjp யோட கூட்டணிக்கே வரல, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் நடத்தலை, அதனால கூட்டணிக்கு வரலன்னு பண்ணி வன்னியர் கட்சி வெள்ளாள கவுண்டர் கட்சியாக போயிட்டு அவர் கட்சி.
ம். ஓகே.
ஐயோ, நாடார் பெல்ட்டெல்லாம் நாங்கள் சொல்லி டெபாசிட் இழக்க வைப்போம்னு சொல்லி பண்ணணும். என்னை பற்றி இன்னைக்கு ஒரு கருத்து இது போட்டிருக்காங்க ஒரு தம்பி, ஒரு நாம் தமிழ் தேசிய சேனல் மாதிரி தான் இருக்குது, அல்லது ஒரு இது நியாயமாக தான் போட்டிருந்தார் கருத்துக்கள். பட்டு அதில் மூணு நாடார் மெஜாரிட்டி தோல்வி அவர் டெபாசிட் இழக்க வைப்பேன்னு சொல்லி செய்து காட்டணும் எலெக்ஷனுக்கு முன்னாடி. எப்படிங்கிறது இன்னும் அவங்களுக்கு தெரியாது.
ம்.
எனிவே இது வந்து ரொம்ப நாளாகும் தம்பி. அது ஒரு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுங்கிறது modi க்கு ஒரு பூஸ்டர் கொடுக்குது, அவ்வளோதான்.
ஓகே சார், இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் வந்து amit shah வை சந்திச்சு கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு மேலே பேசியிருக்காங்கன்னு சொல்லப்படுகிறது. எப்படி சார் பார்க்குறீங்க? என்ன காரணமாக இருக்கும் சார்?
யார் சொன்னா?
செய்திகளெல்லாம் போடுறாங்க சார், ஓபிஎஸ் வந்து amit shah வை சந்திச்சிட்டாரு, இருபது நிமிஷம் பார்த்துட்டாரு.
ஃபோட்டோ ஃபோட்டோ வந்திருக்கா?
ஃபோட்டோவோ வரல சார், ஆனால் டெல்லிக்கு போயிருக்காரு சார்.
நம்ம பேசுனா தரவுகளோட விஷயத்தை பேசுவோம்.
ஓகே.
இது நான் இதுவரை ஸ்கூப் நியூஸு அதாவது பிரேக்கிங் நியூஸாக அரசல் புரசலால் சொன்னதை வள்ளுவன் வலைக்காட்சியில் வெளிப்படையாட்டே சொல்கிறேன். ஓபிஎஸ் தமிழக முதல்வரானார், modi யை சந்தித்தார்.
ம். ம்.
ரிசைன் பண்ணாதீங்க, நாங்கள் பார்த்துக்கிடுவோம்னு modi சொன்னார்.
ஓகே.
நாங்களும் நீங்கள் ரிசைன் பண்ணாதவரை உங்களை யாரும் தூக்கி போட முடியாது, நீங்கள் காமராஜ் மாதிரி பெரிய மக்கள் தலைவராக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வருவீங்கிறத நம்மளும் சொன்னோம். எத்தனை பெட்டி, எத்தனை இது ஒக்கி புயலில் அவர் வந்தது, அப்போ பாதுகாப்பு இல்லாமல் போனது, ஜல்லிக்கட்டு இதில் நின்னது, எல்லா இதுலேயும் அவரை நம்ம பெருமையாக சொன்னோம்.
ஆமாம். ம்.
ரிசைன் பண்ணாதவரை நீங்கள் தான். எல்லாம் இப்போ எத்தனை பெட்டி இருக்குது எடுத்து பாருங்கள். modi யும் அதை தான் சொல்லிவிட்டார், ரிசைன் பண்ணாதீங்க அப்படின்னாரு. என்ன அர்த்தம்? ரிசைன் பண்ணாதீங்க நான் பார்த்துக்கிடுறேன் என்ன தானே அர்த்தம்.
ஆமாம்.
இவர் ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ணதுக்கு அவருக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம், அவருக்கு நியாயங்கள் இருக்கலாம், அது நம்ம வரல. modi க்கு அது வந்து அதிருப்தி.
ஓகே.
அதற்கு பிறகு சத்திரியன் குருமூர்த்தி தர்ம யுத்தம், அதில் சசிகலா கன்விட் ஆகுறாங்க. ஜெயலலிதா இறந்த பிறகு ஜெயலலிதா அபட்டட் ஆகி சசிகலா கன்விட் ஆகுறாங்க, ஜெயிலுக்கு போயிடுறாங்க. அதிமுக சிம்பல் ஃப்ரீஸ் ஆகுது. அப்புறம் இபிஎஸும் ஓபிஎஸும் சேர்றாங்க. சிம்பல் வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் கையில் போகுது.
ம்.
கவனமாக பார்க்கணும். ஏன்னா நாங்கள் அதில் பிளேயராக இருந்தோம். பல பல ஜாம்பவான்களை மீறி நாங்கள் ஜெயித்தோம். பட் அந்த விஷயங்கள் எப்படி நடந்ததுங்கிறது நாங்கள் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம்.
ம்.
இரட்டை தலைமை ரெண்டு பேர் ஆயிட்டாங்க. சசிகலாவுக்கு எதிராக ஒவ்வொரு நிகழ்வுகளும் ரொம்ப ஜரூரா நடந்தது. நடந்ததா இல்லையா? ஏன் நாங்களும் பார்ட்டி, நாங்கள் தான் இனிஷியேட் பண்ணணும், நாங்கள் தான் தீயை கொளுத்தணும்.
நடந்தது.
நாடார் டீம் தான் அந்த தீயை கொளுத்திச்சு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. கவர்னர் வரமாட்டார், பதவியேற்புலா சசிகலாவுக்கு நடக்காதுன்னு என் தம்பி ரங்கராஜ் பாண்டே வானத்துக்கும் பூமிக்கும் துள்ளி குதிச்ச போது, ஆ சசிகலா வந்துட்டாங்க, ஜெயலலிதா இடத்துல சசிகலா, இனிமே கருணாநிதி குடும்பம் ஆட்சிக்கு வர முடியாது, ஜெயலலிதா இடத்துல சசிகலா தான்னு என் தம்பி ரங்கராஜ் பாண்டே துள்ளி குதிச்ச போது நான் தந்தி தொலைக்காட்சியிலே சொன்னேன். எங்க மதிப்புக்குரிய ஐயா சிவந்தி ஆதித்தன் அவரோட மகன் சிவந்தி பாலசுப்ரமணிய ஆதித்தன் பூச்செண்டோட போயஸ் கார்டனில் சசிகலாவுக்கு வாழ்த்து தெரிவித்த போது, ஹிந்து ராம் வாழ்த்து தெரிவித்த போது, லெப்டிஸ்ட் லீடர் ஹிந்து ராம் வாழ்த்து தெரிவித்த போது, சந்தாலியா இந்தியன் எக்ஸ்பிரஸ் ராஜீவ்காந்தியே எதிர்த்து ஃபைட் பண்ண அந்த குரூப்பில் உள்ள சந்தாலியா எல்லாம் பூச்செண்டோட சசிகலா அம்மையாருக்கு வாழ்த்து தெரிவித்த போது, தாமோதரதாஸ் நரேந்திர மோடியோட எண்ண ஓட்டத்தை புரிஞ்சு சாதாரண ஒரு ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இந்துத்துவா பின்னணியில் தாணுலிங்க நாடார் தொண்டனா வந்த ரவீந்திரன் துரைசாமி என்ன சொன்னான்?
ம்.
தந்தி தொலைக்காட்சியில் இன்னைக்கு நீங்க எடுத்து பாருங்க, கவர்னர் வரமாட்டாரு, சசிகலாவுக்கு பதவியேற்புலாம் நடக்காது.
ஓகே.
ஏன் துக்ளக் ரமேஷ் என்ன சொல்லிட்டு இருந்தாரு? ஏன் இவர் ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்லிட்டு இருந்தாரு? எக்ஸ் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? ஒய் சொல்லி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? வராதுன்னு வந்தாங்க. வந்தாரா கவர்னர்? வரல. ஆகஸ்ட் பதினஞ்சு சசிகலா அம்மையார் விடுதலைன்னாங்க, ஆகா மாட்டாங்கன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சத்திரியன் குருமூர்த்தி சாக்கடை ஜலம் பண்ணாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது அதை கொண்டு அணைக்கணும்னார். மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு நான்
ம்.
எங்க team, all India team, Bhandari Jaiswal Ahluwalia team, ஐபியில் உள்ள எங்களுக்கு அதிகாரிகள், அகில இந்திய அளவில் உள்ள பாஜக தலைவர்கள், பாஜக முன்னணி தலைவர்களை நாங்கள் என் தம்பி ஆர்எஸ்எஸ் கண்ணை ஆர்கனைஸ் பண்ணி ஒரு நாலஞ்சு தடவை போய் பார்த்தோம். நாடார் சமூகத்தைச் சேர்ந்த தொழிலதிபர்கள் ரெட்டை ரயில் பாதை வரணும்னு ஒவ்வொரு குலசேகரப்பட்டணம் ஐஎஸ்ஆர்ஓ அந்த ராக்கெட் ஏவுதளம் வரணும்னு அந்த தென் மாவட்ட நலனுக்காக போகக்கூடியவங்க எல்லாமே கண்ணன் ஆர்கனைஸ் பண்ணி, மிகப்பெரிய ஆர்கனைசர் தம்பி கண்ணன் ஆர்கனைஸ் பண்ணி அருண் ஜேட்லி, ஜவடேக்கர், சுரேஷ் பிரபு ஒவ்வொரு முன்னணி பாஜக தலைவர்கள்ட்டையும் அப்பாயின்மெண்ட் வாங்கி அந்த விஷயத்தை நாம் ஒரு விஷயத்தை நாங்கள் தெரிவித்து வந்தோம்.
ம்.
நடராஜன் ஐயா அவர்கள் கன்ஷிராமையும் முலாயம் சிங் யாதவையும் ஒன்றிணைத்து பாஜகவை தோற்கடிச்சு காட்டினவர். அவர் மனைவி முதல்வராக தொடர்ந்தால் இந்தியா ஃபுல்லாக பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்ணுவாங்க, ஏன் உலக அளவில் கூட பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி சக்தி வாய்ந்தவர் ஐயா நடராஜன்.
ஓகே. ம்.
அரசியல் வேண்டான்னு வெளியே போன ஜெயலலிதா அம்மையாரை உருவாக்கி விட்டது ஐயா நடராஜன்.
மிகப்பெரிய திறமசாலி. விட்டால் அவங்க என்றைக்கும் அவங்க தான் சிஎம்மாக இருந்துட்டு இருப்பாங்க. நமக்கு எதிராக இந்தியா ஃபுல்லாக அரசியல் பண்ணுவாங்க. யூபியில் ஃபண்ட் பண்ணி, அது ஃபண்ட் பண்ணதை நான் ஒரு சமூக நீதிக்காக ஒரு யாதவ இதுக்காக பயன்படுத்துது. இன்னொரு பார்வையில் நான் நடராஜனை குறை சொல்லலை. ஆனால் பாஜகவை தோற்கடிச்சது அந்த உணர்வில் நாம் வந்து நடராஜனை வீழ்த்தணும்னு சொன்னோம்.
ஓகே. ம்.
அந்த புள்ளி இன்னைக்கு வர தொடருது. Padma sugar mills C B I case யார் மேலே போட்டிருக்கு? அப்போ யார் சொன்னது நடந்தது? அதில் இந்த இடத்துக்குள்ள ஐயா ஓபிஎஸ் வந்து அவரே அறியாமல் சில விஷயங்களை நகர்த்திட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி எடப்பாடி என்ன சொன்னார்? நான் கூப்பிட்டு modi இங்கே வந்திருக்காருன்னார்.
ம்.
சரி, இதெல்லாம் விடுங்க, கரண்ட்டுக்கு வாங்க. நம்ம நண்பர்கள் நாடார் டீம் இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய இதை நடராஜனுக்கு எதிராக modi க்கு உணர்வை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சிக்கிட்டு அரசியல் வரலாற்றில் சாதிச்சிட்டோம். ரெண்டு பல அரசியல் காரணங்கள் இருக்குது. எங்களுக்கு சில காரணங்கள் இருக்குது, தாமோதரதாஸ் நரேந்திர modi க்கு சில காரணங்கள் இருக்குது. ரெண்டு பிரதமரை கமாண்ட் பண்ண ஒரு காமராஜ் படத்தை, ஒரு பெரிய தமிழன் படத்தை வேலுப்பிள்ளை பிரபாகரன் உலக தமிழர்களுக்கு தலைவனாக இருக்கிறார். இதை தாண்டி இன்னொரு தமிழன் இந்திய அளவில் ஆளுமை செலுத்தினானா இந்திரா காந்தியின் சாஸ்திரியை கமாண்ட் பண்ணானா அது பெருந்தலைவர் காமராஜ் தான். அவர் படமே தமிழர்களின் அடையாளமான மொழி வாக்கால் முற்றத்தில் வைக்காதவர் ஐயா எம் நடராஜன். பட் அவர் பெரிய திறமசாலி, பெரிய புத்திசாலி, அதெல்லாம் டேலண்டாக நம்ம புலித்தேவனை தமிழர் அடையாளமான புலித்தேவனை போல் புரட்சியதவர். அதுக்குள்ளே நான் வரல. அந்த இடத்துக்குள்ளே நாம் நம்ம அரசியலை பண்ணும்போது அது இந்த விளைவுகள் வந்து குறிப்பாக யூபியில் கன்ஷிராமையும் முலாயம் சிங் அதையும் சேர்த்து வச்சது தான் அவரோட அரசியலில் பெரிய பெரிய அளவுக்கு மீண்டும் சாதனை செய்வாருங்கனால தான் அவர் அரசியல் அரங்கத்துக்குள்ளே சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. அதில் ஓபிஎஸ் வந்து காயாக பயன்படுத்தி பயன்படுத்தப்பட்டார்.
ம்.
இது எல்லாமே ஒரு கட்டம் முடிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு வரும்போது இருபத்தி நாலில் வாரணாசி நாமினேஷன் தாக்கலுக்கு ஓபிஎஸ் கூப்பிடப்பட்டாரா, டிடிவி கூப்பிடப்பட்டிருந்தாரா? பத்தொம்போதில் கேரளா தமிழ்நாடு புதுச்சேரியில் கிடைச்ச ஒரு எம்பி அவருக்கு எம்ஓஎஸ் கொடுக்கப்பட்டதா ரவீந்திரநாத் குமாருக்கு? கடைசியாக ராமநாதபுரத்தில் நவாஸ்கனி, அவரும் நண்பர் தான், இஸ்லாமிய சகோதரர், என்னுடைய இனிய நண்பர் தான், ஐயுஎம்எல் இருக்கிறார்.
ம்.
ஐயுஎம்எல்லுக்கு எதிராக ஒரு இந்து கன்சால்டேஷனை கொண்டு வர்றதுக்கு பாஜக முயற்சி எடுத்ததா?
ம்.
காஸ்ட் கான்ட்ராடிக்ஷன் அங்கே நிறைய இருந்தது.
ஆமா.
இனி ஒரு துலுக்கர் நம் தோழர்னு அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து பராசக் பாரத பாரத விலாஸ் அண்ணன் சிவாஜி ரசிகராக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த பாட்டை பாடி அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து நாடார்கள் வந்து நவாஸ் கனிக்கு ஓட்டு போடுறதுக்கு அவர் கேன்வாஸ் பண்ணுறாரு.
ம். ம்.
கண்ணப்பன் யாதவர்கள் நவாஸ் கனிக்கு ஓட்டு போடுறதுக்கு கேன்வாஸ் பண்ணுறாரு.
ஆமா.
தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில் ஓபிஎஸ்க்கு எதிராக ஆதாரமற்ற வதந்திகள் பரப்பப்படுது.
ஆமாம்.
அப்போ இந்த இடத்துக்குள்ள ஒரு இந்து கன்சால்டேஷன் கொண்டு வந்து ஓபிஎஸ்ஸை வெற்றி பெற வைக்கிறதுக்கு ஏதாவது முயற்சிகள் நடந்ததா?
இல்லை இல்லை.
நடந்ததா? இல்லை. ஓபிஎஸ் இங்கே வரும்போது, modi இங்கே வரும்போது ஓபிஎஸ்ஸால் பார்க்க முடிஞ்சதா ரெண்டு முறையும்?
பர்மிஷன்லாம் கேட்டார், வாய்ப்பெல்லாம் கேட்டார், ஆனால் கொடுக்கல.
இப்போ இந்த அரசியல் ஒரு புள்ளியில் நகருது. நடராஜன் பாஜகவுக்கு எதிரி, முஸ்லிம்களின் ஆதரவாளர், தமிழ் தேசிய ஆதரவாளர், திராவிட இயக்க உணர்வாளர்.
ம் ம்
அவர் வந்து யூபியில் தோற்கடிச்சு காட்டியிருக்கார் பாஜகவை.
ஓகே.
அதே மாதிரி அவர் கையில் அதிகாரம் வந்தால் இந்தியா ஃபுல்லாக பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்ணுவார். கர்நாடகாவில் அரசியல் பண்ணுறது அவருக்கு ஈஸி.
ஓகே.
அதுக்குள்ள திறமையும் கெப்பாசிட்டியும் நெட்வொர்க்கும் உள்ளவர், உலகளாவிய நெட்வொர்க் உள்ளவர். இஸ்லாமிய மதசார்பிங்கிற அடிப்படையிலானும் சரி, தமிழ் தேசியங்கிற அடிப்படையிலானும் சரி, அவர் சார்ந்த பொலிட்டிக்கலி பவர்ஃபுல் முக்குலத்தோர் கம்யூனிட்டிங்கிற அடிப்படையிலானும் சரி, ஐயா நடராஜன் ஜெயலலிதாவை உருவாக்கி காட்டினவர். கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது ஜெயலலிதாவை தூக்குன நடராஜனால காலமாடான போது தூக்க முடியலைங்கிறதையும் நம்ம ஒத்துக்கிறோம். நான் ஐயாவோட அந்த திறமை, ஆற்றல், இதை மதித்து தான் என் கருத்தை சொல்கிறேன்.
ம் ஓகே.
அது நான் யாருனாலும் அவங்களோட திறமையை மதிப்பேன்.
ம் ம்
அப்போ அவர் தரப்பு வென்றால் அது பாஜகவுக்கு பாதிப்புங்கிற அடிப்படையில் தான் அவ்வளவு நகர்வுகளும் நடந்தது.
ஓகே.
கடைசியாக பாஜக இருபது எம்எல்ஏக்களை மட்டும் வாங்கிக்கிட்டு பாமகவுக்கு கீழே எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டு போனாங்க.
ம் ம்
சரிதானா? இந்த கட்டத்துக்குள்ள இனிமேல் ஓபிஎஸ்க்கு என்ன பெரிய முக்கியத்துவம் கிடைச்சிரும் நீங்க நினைக்கிறீங்க பாஜகவில்?
ஓகே.
ஒருவேளையில வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு, வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு, அதை இப்போ உடைக்க முடியாது.
ம்
அவர் போயிருக்கிறாரு, சிலரை நம்பி போயிருக்கிறாரு, அவர் உரிமை பார்த்துருக்கிறாரு, வரட்டு என்ன சொல்றாரு என்னங்கிறார் பார்க்கிறார், பார்க்கட்டு. நாம அவரை பொறுத்தளவில் மனப்பூர்வமாக அவர் ரிசைன் பண்ணாமல் இருந்தால் பெருந்தலைவர் காமராஜ் மாதிரி பெரிய மக்கள் தலைவராக வருவாருங்கிறத சொன்னோம், வெளிப்படையாக சொன்னோம்.
ம்
அப்போ அவர் மீண்டும் சொல்கிறேன், அவருக்குள்ள இடர்பாடுகள் என்னவோ ஏதோ அவர் இது பண்ணலை. இப்போ நிலைமை இதுதான், பொசிஷன் இதுதான். இதில் என்ன மாற்றங்கள் வருது ஏது வருதுங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே.
அவர் வரட்டு, என்ன நடந்திருக்குங்கிறது தெரிய வரட்டு. மீதி இங்கே வரும்போது பார்த்துக்கலாம். அவரை நான் பார்த்து பேசுவேன். சில விஷயங்களை சில உண்மைகளை அவர்கிட்ட நானே உடச்சி சொல்லிட்டேன்.
Okay ஓகே.
ஏன்னா இப்போ அதை உடச்சி அவர்கிட்ட சொன்னதை வெளிப்படையாக உங்கள்கிட்ட நான் இப்போ வள்ளுவம் தொலைக்காட்சியில் சொல்கிறேன். நான் சொன்ன டாட்டுகளை பொருத்தி பார்த்தா சில உண்மைகள் புரிஞ்சவன் பிஸ்தா, புரிஞ்சவன் பிஸ்தா.
Okay ஓகே.
எல்லாத்துக்கும் நான் விளக்கி சொல்லிட்டு இருக்க முடியாது.
Okay.
எல்லாம் ஒரு தரப்புல பாஜக அப்படி இப்படின்லாம் ஓடிட்டு இருக்கும்போது, எல்லாரும் ஒரு பாஜக அது இதுன்னு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேரும் சொல்லிட்டு இருக்கும்போது நான் மட்டும் தனிமைப்பட்டு நின்று ஒரு கருத்தை சொல்ல முடியாது. ஆனால் இந்த புள்ளிக்குள்ள நான் இருந்தவன், என் டீ எங்கள் டீம் இருந்தது, கோசல்ராம் சசிகலா புஷ்பா வச்சு நாங்கள் விளையாடணும். சசிகலா புஷ்பா அம்மையார் அவங்க ஜெயலலிதாவோட ஒரு விசுவாசி, ராஜ்யசபா உறுப்பினர், ஒரு ஒரு வீராங்கனை, சசிகலா புஷ்பா வர்சஸ் சசிகலான்னு டெல்லியிலேருந்து பேட்டி வரும், சன் நியூஸில் பெருசாக போடுவாங்க.
ம்.
அந்த இடத்துக்குள்ளேயும் நாங்கள் ப்ளே பண்ணோம். Rajnath Singh home minister, then அன்றைக்கு home minister, election commission, C B I இவங்கள்ட்ட சசிகலா அம்மையார் ஐயா நடராஜன் அவங்களோட துணைவியார் சசி ஜெயலலிதாவின் உயிர் தோழி சசிகலா அம்மையாருக்கு ஜெயலலிதா மெம்பர்ஷிப் கொடுக்கலங்கிறத சொன்னோம். அப்போ மெம்பர்ஷிப்பே இல்லாதவர் எப்படி பொதுச் செயலாளராக வர முடியும்னு நாங்கள் சொன்னோம். நாங்கள் தான் அதை ப்ளே பண்ணணும். அதில் பொன்னையெல்லாம் அதுக்கு சகுந்தலா அம்மையார்னு சொல்லி இது பண்ணார். வரலாறு வரலாற்றில் நாங்கள் வெளிப்படையாக செய்து மனித நீதிக்கு மனித நீதிங்கிற அடிப்படையில் நாங்கள் சாதித்தது.
ம்.
அதே அடிப்படையில் நாங்கள் சசிகலா அம்மையார் வந்து ஜெயலலிதா மரணத்தில் எந்த சம்பந்தம் இருக்கதாட்டு மனசாட்சி சான்றுக்கு விரோதமாக என்னைக்கும் அந்த அம்மையார் சொன்னதில்லை. ஜெயலலிதா உயிர் தோழி பெரிய ஸ்டேச்சரில் உள்ளவங்கங்கிற இதை தாண்டி அவங்கள நான் எந்த இடத்துக்குள்ளேயும் தவறாக விமர்சித்தது கிடையாது. ஐயா நடராஜனோட அரசியல் நடவடிக்கைகளோடையும் சாதித்ததையும் நான் என்றைக்குமே நான் குறைச்சி மதிப்பிட்டது கிடையாது. அந்த இடத்துக்குள்ளே தான் அவங்க அபிஷியேட்டிங் ஜெனரல் செக்ரட்டரின்னு போட்டுட்டாங்க. அந்த இடம் தான் அவங்க தோத்த இடம். துணிஞ்சு ஜெனரல் செக்ரட்டரின்னு இது பண்ணியிருப்பாங்கன்னா இன்னைக்கும் சசிகலா அம்மையார் தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர்.
ம்.
இன்னைக்கும் சசிகலா அம்மையார் தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர். ஒன்றும் வேற இன்னொரு பொதுச் செயலாளர் வந்திருக்க முடியாது. அவங்க பொறுப்பு பொதுச் செயலாளர்னாங்க. அது இரட்டை தலைமையினை திரும்ப கொண்டு வந்து அப்போ இதெல்லாம் எதற்காக நடந்திருக்கு, என்ன இதுக்காக நடந்திருக்குங்கிறது நீங்க தெளிவாக புரியணும்.
ஓகே.
அவங்க பெரியவங்க, அவங்க நெட்வொர்க் பெருசு, ஜெயலலிதாவே அவங்க உருவாக்கி ஆளை வச்சவங்க அவங்க. அப்போ மோடிக்கு எதிராக இருக்காங்க அவங்க. இன்னும் டாப் ஆஃப் the ஆள் ராகுல் காந்தியை வச்சு modi modi கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்ண பார்த்தாங்க. யார் யாருக்கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்றது?
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து modi வந்துன்னா நம்ம நிற்போம், நம்ம அதில் தெளிவாக நிற்போங்கும் போது இந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சதெல்லாம் நம்ம part and parcel of the move. இந்த நகர்வுகளில் நம்ம டீம் உள்ள இருக்குது, அதனால நமக்கு அது தெரியுது. ஓபிஎஸ் அவர்கள் பல இடங்கள்ல இக்னரண்டா இன்னோசண்டா இருந்தார், அவ்வளவுதான். எது எப்படியோ அவர் இருபத்தி ஆறு அவருக்கு ஒரு குருஷியல் பீரியட். எப்படி அவர் இந்த இடத்துக்குள்ள காய் நகர்த்தி அவர் தன்னை நிலைநாட்டி தான் சாதிக்க போறாருங்கிறத நம்ம பார்க்கணும். நாம் ஜாதி அடிப்படையில் எதையும் செய்யக்கூடியவங்க இல்லை. ஓபிஎஸ் காமராஜ் மாதிரி மாஸ் லீடராக வருவார்னு சொன்ன நாம தான் நடராஜன் வரக்கூடாது, சசிகலா வரக்கூடாதுன்னு பொதுச் செயலாளராக வர விடாமல் சசிகலா புஷ்பா அம்மையாரை மூலமாக அதை நாம் தடுத்தோம். அதே மாதிரி முதலமைச்சராக வர விடாமல் modi கிட்ட நமக்கு நம்ம டீமுக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸை நம்ம கருத்துருவாக்கத்தை மோடிக்கு எது நன்மைங்கிறத நாம் தெளிவாக சொல்லி அதையும் நாம் செயல்படுத்தி காட்டணும். இது தமிழ்நாட்டில் நடந்த உண்மை. இந்த உண்மை தாண்டி modi தமிழ்நாட்டுக்குள்ளே எதையுமே பெருசாக சாதிக்கலை இதுவரை. அண்ணாமலை பதினொன்று புள்ளி நாலு விழுக்காடு வாக்க மோடிக்கு எடுத்து கொடுத்ததை தவிர பாஜக பற்றி ஆ உ இ பூதம் டிராகன் சொன்னாலும் எதுவும் வந்து டேங்கிபிளாக சாதிக்கலை. இதுதான் உண்மை. ஓபிஎஸ் மூலமாக அடுத்து என்ன நடக்குது, ஓபிஎஸ்க்கு முதல்ல அதில் என்ன நடக்குங்கிறத பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே.
காய்கள் நகரட்டும்.
வெளிச்சத்திற்கு உண்மைகள் வரட்டும். போட்டோ வரலை, என்ன பண்ணாங்க, வேற ஏதாவது பெரிய திட்டம் இருக்கா?
Okay
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயித்தது மாதிரி ஆர்டி டீம் இருபத்தி ஆறுலையும் ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் ஜாக்பாட்டு பேக்கேஜ் இருக்கா? பொறுத்திருந்து பார்ப்போம். ஒன்றும் தெரியல நமக்கு, ஒன்றும் தெரியல நமக்கு இப்போ.
okay okay ஓகே சார். சார் நீங்க சொன்ன விஷயத்துல எனக்கு ஒரு ரெண்டு சந்தேகம் வந்து எழுந்திருக்கு சார். அதாவது நடராஜன் அவர்கள் வந்து ஆன்டி பிஜேபியா செயல்பட்டாருன்றது எங்களுக்கு ஒரு புதிய செய்தியா இருக்கு. இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ நடராஜன் அவர்கள் இல்லை, அப்போ ஓபிஎஸ்ஸை பயன்படுத்திக்க பாஜக கண்டிப்பா விரும்பும்ல?
நடராஜன் பண மதிப்பிழப்பு ஐநூறுரூவா நோட்டு செல்லாதுங்கிறத மதுரையில் உடனே எதிர்த்து பேசினார்.
ம் ம்
அந்த அவரோட தீகா, நாம் தமிழர் ஆதரவு, சீமான்லாம் அவருக்கு ஆதரவு தான், ஐயா வீரமணிலாம் அவருக்கு ஆதரவு தான், திருமாவளவன்லாம் அவருக்கு ஆதரவு தான், இஸ்லாமிய அமைப்புகள்லாம் அவருக்கு ஆதரவு தான்.
ம் ஆமாம். ம்
ஏன் எங்கள் ஒரு பால பிரஜாதி அடிகளார் ஐயா சாமிதோப்பு ஐயா அவரும் நடராஜனுக்கு ஆதரவாளர் தான்.
ஆமாம். ம்
அது மாதிரி அங்கே ஒரு மீனவ சமூக சகோதரர் எடப்பாடியிலேருந்து வருவார், அவரும் நடராஜன் ஆதரவு தான். நம்ம முத்தரையர் சமூக சகோதரர் அவர் எடப்பாடிக்கு ஆதரவு தான், சாரி நடராஜனுக்கு ஆதரவு தான், அவருக்கு ஆதரவளையும் பெருசு.
ம்
குறிப்பாக தீகா நாம் தமிழர் மத சார்பின்மை, அதில் பண மதிப்பிழப்பை மதுரையில் பேசினார். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்தது, உடனே எடுத்து பிஎம்ஓக்கு நாங்கள் தான் அனுப்பணும்.
ம்
இவங்க இந்திரா காந்தி ஆதரவாளர்கள், காமராஜ் எதிர்ப்பாளர்கள். அவங்க மைண்டு பார்லிமெண்ட்னா இந்திரா காங்கிரஸ் தான் அங்கே ஜெயிக்குங்கிற எண்ண ஓட்டம் எழுபத்தி ஒன்றில் கொண்டவங்க. இவங்க நம்ம அலோவ் பண்ணணும்னா bjp தெருவில் தான் நிற்கணும். ஸ்டாலினும் காங்கிரஸை நோக்கி போவார், இவங்களும் காங்கிரஸ் நோக்கி போவார். காங்கிரஸ் மீண்டும் பழைய மூப்பனார் காலத்து முப்பது எம்பி இருபத்தஞ்சு எம்பின்னு பெரிய பொசிஷனுக்கு போயிடும். நம்ம ஒன்றும் இல்லாமல் நிற்க வேண்டியது இருக்கும். So we must crush Natarajan's wife Sasikala மேடங்கிறதான் சொன்னோம். அதுவும் நடராஜனை சுரேஷ் பிரபு, ஜவடேக்கர், ஜெட்லி எல்லாத்துக்கும் பெரிய ஒரு இந்திய அளவில் பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடியவர்னு தெரிஞ்சிருக்குது.
ம்
தெரிஞ்சதுனால நமக்கு அந்த இது ஈஸியாக முடிஞ்சுது நம்ம வேலை. இன்னும் சொல்லப்போனால் அருண் ஜேட்லிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது துணை சபாநாயகர் தம்பித்துரை வந்தார்.
ஓகே.
அருண் ஜேட்லிகிட்ட நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது சொன்னார், டெப்டி ஸ்பீக்கராக வேணா எப்போ வேணாலும் வா, சசிகலா காலானா வராதான்னாப்புல. கேட்டு பாருங்க தம்பித்துரைட்ட. நாங்கள் இருந்ததை பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப சேம் ஆயிடுச்சு. இப்பவும் bjp க்கு எதிராக இதெல்லாமல் கொஞ்சம் மக்களவையில் பேசுகிறாரு.
ம்
சரி, அவர் கொஞ்சம் கொஞ்சம் அவரும் எடப்பாடி சொல்லி ஏதோ செய்யலாம், அது ஒன்று அரசியல் தானே. இப்போ எடப்பாடிக்கு இருபது விழுக்காடை நம்பி தான் பாஜக இருக்க வேண்டியது இருக்குது.
ம்
ஸோ இந்த கட்டத்துக்குள்ள ஓபிஎஸ்க்கு என்ன நல்லது நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே
அதையும் தாண்டி லார்ஜர் பிளான் எதுவும் இருக்குதா?
ஓகே.
சிம்ப பொதுச் செயலாளர் செல்லாதுன்னு சொல்லி ஓபிஎஸ்க்கு ஏதாவது நல்லது நடக்குதா? நடந்தா நல்லது,
ஓ அப்படிலாம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா சார்?
வாய்ப்பு குறைவு. நான் நடந்தா நல்லதுன்னு நான் சொல்றேன், வாய்ப்பு குறைவு.
ஓகே
நம்ம சொன்னா நடக்கும்னு நினைக்கக்கூடிய தம்பி.
ஓகே.
அதனால தான் இன்னைக்கு சசிகலா மேட்டர்ல எங்க சமுதாயத்தை சேர்ந்த தினத்தந்தி அதிபர் சிவந்தி பாலசுப்ரமணிய ஆயத்தம் பூச்செண்டு கொடுத்துட்டு இருக்கும்போது அவர் தொலைக்காட்சியிலேயே சசி கவர்னர் வரமாட்டார், சசிகலா முதலமைச்சர் பதவியேற்புலாம் நடக்காதுன்னு சொன்னதுனால தான் நம்ம கிரெடிட் இருக்குது.
ம் ஓகே.
அதுதான் சத்திரன் குருமூர்த்தி மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய. ஏதோ பதவி அதை இதெல்லாம் நம்பி இருந்தா இதெல்லாம் நம்ம செய்ய முடியுமா தம்பி?
ஓகே.
ப- பதவிக்காக ஒருத்தரை நம்பி போய் நின்று நின்னா நம்ம கருத்தை வாங்கி அடித்து ஒரு சாதனையை படைக்க முடியுமா தம்பி? இத்தனைக்கும் நமக்கு எதிராக பண்ணாங்க. சபரீசனை பார்த்தேன் அப்படின்னு modi பிஎம்ஓகே போட்டாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாள் உண்மைதான். சபரீசனை பார்த்தது உண்மைதான்.
ம்.
அது கூட பாமக அவங்களுக்கு நஷ்டம், விடுதலை சிறுத்தைகள் தான் லாபம்னு சொல்றதுக்காக பாலிமரில் பார்த்திபன் ஒரு தம்பி இருந்தார்ல, அவரு கூட போய் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ச சபரீசனை பார்த்து பேசிட்டு வந்த உண்மைதான்.
ம்.
எனிவே நம்ம மோடிக்காக நம்ம ப்ளே பண்ணும்போது நம்ம ஒரு கருத்தை மோடிக்கிட்ட சொன்னால் அந்த கருத்து மோடிக்கிட்ட வெயிட்டேஜ் இருந்தது. அந்த ஆரம்ப கருத்து தீயை கொளுத்துனது நாம நாம நினைச்சாலும் அந்த தீயை இப்போ அணைக்க முடியாதுங்கும் போது சில உண்மைகளை உடைச்சி சொல்லி ஆணுங்கிறனால தான் வள்ளுவம் தொலைக்காட்சியில் நான் இதை சொன்னேன். எனிவே இந்த சூழ்நிலையிலும் நீங்கள் சொன்ன மாதிரி ஐயா நடராசன் இப்போ இல்லை, அந்த வகையில் ஓபிஎஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் கிடைச்சா நல்லதுன்னு நினச்சா கிடைச்சா நல்லது தான். பட் வாய்ப்புகள்ங்கிறது வந்து எடப்பாடி எந்த இதையும் விட்டு கொடுக்க மாட்டார். அவர் பிடிச்சதை விட்டு கொடுக்க மாட்டார்.
ஓகே.
ரொம்ப ஸ்டடியாக எடப்பாடி இருப்பார்.
ஓகே சார், உரிமை மீட்பு குழுவை கழகமா மாத்த போறோம், அப்படி ஏதாவது மாத்தி கூட்டணி என்டிஏக்குள்ள வர்றதுக்கு முயற்சிக்கிறாங்களா ஓபிஎஸ் தரப்பினர் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
கூட்டணிங்கிறத வந்து அவருக்கு வந்து திமுக ஆப்ஷனும் இருக்குது.
ம்.
இப்போ திமுக ஆப்ஷன் வந்து முன்ன நம்ம இப்போ அவர் கூட வந்து கோபாலகிருஷ்ணன் மதுரையில் எம்பியாக இருந்தவர், நண்பர் தான் அவர். இவர் தர்மர்,
ம்.
மனோஜ் பாண்டே இருந்தார். அவர் சசிகலாவை இவர் சந்தித்ததும் புரியுதுல்ல உங்களுக்கு?
ம்.
சசிகலா எங்கேருந்து வருது ஒன்று புரியுது இல்லை?
ஓகே.
சசிகலா சந்தித்ததும் சகோதரர் என் தம்பி மனோஜ் பாண்டியன் ஐயாவுக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்தவர்.
திமுக.
இன்னும் சொல்லப்போனால் பிஎச் பாண்டியனுக்கு நினைவிடத்தை ஐயா ஓபிஎஸ் வந்து கட்டி கொடுத்தாருங்கிறது மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரிய நிகழ்வு.
ம்.
ஓபிஎஸ் நம்ம அதில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம். செகண்ட் லெவலில் இருக்க அதிமுகவில் ஒரு நினைவிடங்கிறதெல்லாம் யாருக்கும் இருந்த மாதிரி தெரியல. அந்த வகையில் பிஎச் பாண்டியன் நினைவிடத்தை ஓபிஎஸ் கட்டி கொடுத்தாரு. காரணம், அந்த சசிகலா அம்மையாரை நீக்கும்போது அந்த கட்டத்துக்குள்ள ஓபிஎஸ் சசிகலா அம்மையார் ஆதரவாளருங்கிற மாதிரி எல்லாம் கலைஞரே பிற்ற போட்டு கள்ள தொடர்பு அந்த மாதிரிலாம் கள்ளர் அந்த மாதிரிலாம் சில வார்த்தைகளை கருணாநிதி அந்த மாதிரிப்பட்ட இதில் பெரிய கில்லாடி இல்லை என்ன இவருக்கும் கலைஞருக்கும் போகும்போது சசிகலாவுக்கு ஆதரவாளர் ஓபிஎஸ்ங்கிற மாதிரி அந்த கள்ளருங்கிற கம்யூனிட்டி பேரை பயன்படுத்தி ஒரு இது பண்ணார்.
ம். ம்.
அப்போ வந்து சங்கரன்கோயில் இடைத்தேர்தலில் ஓபிஎஸ்ஸை முன்னிறுத்தி நின்று தான் முக்குலத்தோர் மறவர் ஓட்டுகள்லாம் முடியுங்கிறதுல அதில் தெளிவாக ஒன்றா நின்னது மனோஜ் பாண்டியனும் ஓபிஎஸ் தான். நட்புக்கு துரோகம் செய்துட்டாரு ஜெயலலிதான்னு சொல்லி கலைஞர் சங்கரன்கோயிலில் டெபாசிட் இழந்தார்.
ம்.
மறவர் சமூக மக்கள் வந்து ஓபிஎஸ் எல்லாம் ஒர்க் பண்ணி அதிமுக பெரிய வெற்றி பெற செய்தாங்க. அந்த காலகட்டத்தில் இருந்தே மனோஜ் பாண்டியனுக்கும் ஓபிஎஸ்ஸுக்கும் ஒரு பெரிய ஒரு அரசியல் ரீதியான ஒரு நட்பு ஒரு இது இருந்தது. இப்போ அவர் சசிகலா அம்மையாரை சந்திச்சாருங்கிற ஒரு தகவல் வரும்போது அந்த இடத்துக்குள்ள மனோஜ் பாண்டியன் தெளிவாகவே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் சேர்ந்துட்டாரு.
ஓகே.
இன்னும் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உள்ள பல ஆப்ஷன்கள் பல இது இருக்குது. கடைசியில் யாருக்கும் கடைசி பக்கம் கிடையாது, ஓபிஎஸ்க்கும் கடைசி பக்கம் கிடையாது.
ம்.
ஸோ எப்படி வருது என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே
இதில் வந்து ஃபோட்டோ வராததுனால எனக்கு ஒன்றும் பெரிய பலன் கிடைச்சிருங்கிற நம்பிக்கை இல்லை.
சார், துக்ளக் குருமூர்த்தி கூட டெல்லி தான் இருக்காரு. அவருமே வந்து ஓபிஎஸோட சேர்ந்து தான் பார்க்க போறாருன்னுலாம் சொல்றாங்க சார்.
குருமூர்த்தி டெல்லியில தான் இருக்காரு, இன்னும் அஞ்சு நாள் டெல்லியில தான் இருப்பார். அவருடைய பணிகளை modi எண்ணற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. அரசியல் ரீதியாலாம் அவர் வந்து ஒரு modi யே பிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொமோட் பண்ணவர். பெருந்தலைவர் காமராஜருக்கே அந்த சிறிய வயசுல ஆலோசனை கொடுத்தவர், பெரிய அளவுக்கு ஆல் இண்டியா எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர் தான். பட் இந்த தமிழ்நாடு விஷயத்தில் அவர் அரசியல் ரீதியாக வந்து என்ன இதை பண்ண போறாருன்னு நமக்கு ஒன்றும் தெரியல, உண்மையிலே பண்ணுறாரான்னு தெரியல.
ஓகே
பட் அவர் அந்த ஹையர் அப்ஸில் இருக்கனால அவர் தொடர்பான செய்திகளும் வதந்திகளும் வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஓகே சார், டிடிவி அவர்கள் வந்து
பட் ஆனால் ஒன்று, இருபத்தி ஆறில் எங்களுடைய எண்ண ஓட்டம் modi ஏமாந்துடக்கூடாதுன்னு நாங்கள் எப்படி நகர்றோமோ அதே புள்ளிக்குள்ள சத்திரியன் குருமூர்த்தி இருப்பாருன்னு நம்புகிறோம். இருபத்தொன்னுல நாங்களும் அவரும் எதிரெதிர் திசையில இருந்தோம்.
ஓகே
என்னைக்கும் மிகப்பெரிய மதிப்புக்குரியவர்.
ஓகே சார், டிடிவி அவர்கள் ரெண்டு விஷயத்த சொல்றாரு சார். ஒன்று, திமுகவை வீழ்த்த இப்போதைக்கு அதிமுகவிடம் சக்தி இல்லைன்னு சொல்றாரு. இன்னொன்று, ரெட்டை இலையோட மதிப்பு செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்றாரு.
உண்மைதானே? எங்க வீழ்த்தினாரு? டிடிவி சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. பெரிய பிராக்டிக்கல் பொலிட்டிஷியன் கரெக்டாக சொல்றாரு. எங்க நாம் தமிழர் கீழே நாலாவது போயிட்டு இருந்தாங்க விளவங்கோட்டில்.
ம்
ஜெயலலிதா உயிரோடு இருந்தா போகுமா? பாண்டே சில சர்வே நண்பர்கள்லாம் முழு பூசணிக்காயே சோத்தை மறைக்கிறாங்க. முதல்ல நீங்க modi க்கு தெரியும், பிஎம்ஓக்கு தெரியும், நீங்க எப்படி மறைச்சிட முடியும்? இருபத்தி ஒண்ணுல என்கிட்ட தோத்து போன கோஷ்டி தானே நீங்களும். சரி, உண்மைதானே ஜெயிக்கும். டிடிவி சொல்றது உண்மை. புதுச்சேரியில சீமானுக்கும் பிஎம் கேண்டிடேட் கிடையாது, எடப்பாடிக்கும் பிஎம் கேண்டிடேட் கிடையாது. எடப்பாடி கூட்டணி இருந்து ஏன் நாலாவது போனார்?
ம்
தென் மாவட்டத்தில் முப்பதாயிரம் ஓட்டு மைக் சின்னம் நாம் தமிழருக்கு எடப்பாடியோட அதிகம்.
ம்
எடப்பாடிக்கு எங்க வலு இருக்குது? எங்க வலு இருக்குன்னா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்த சேலம், சிதம்பரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் இங்க வலு இருக்குது. அன்புமணியை சேர்த்துக்கிட்டு அங்க ஃபைட் பண்ணுவார். அன்புமணியும் விஜய் ஒரு ஆப்ஷனாக காட்டி எடப்பாடிக்கிட்ட முப்பதுக்கு மேலே சீட் வாங்கி ஃபைட் பண்ணதுக்கு நிற்பார்.
ம்
டெல்டாவில் எங்கே வலு இருக்கு? அப்பர் சவுத்தில் எங்கே வலு இருக்கு? டீப் சவுத்தில் எங்கே வலு இருக்கு? டிடிவி சொல்றது முழுக்க முழுக்க கரெக்டு. திமுகவை தோற்கடிக்கக்கூடிய வலு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லைங்கிறது டிடிவி கரெக்டாக சொல்றாரு. இது வேற ஏதோ புள்ளியில இது நகருது மாதிரி தெரியுது. எல்லாம் நல்லபடியாக நகர்ந்தா நல்லதுதான். டிடிவி சொல்றது உண்மை.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.